அரசியலுக்கு வந்திருக்காங்க. போன வாரம் விஜய் அவர்கள் கோவால ஒரு கல்யாணத்துக்கு போறாங்க. அவர் விமான நிலையத்தில் கேட் நம்பர் 6ல் சோதனை கூடத்தில் தன்னை உட்படுத்தி கொண்டு ஒரு தனியார் விமானத்தில் போறாங்க. அவருடைய பிரைவேட் போட்டோ எப்படி வெளியே வந்துச்சுங்கண்ணே? பிரைவேட் போட்டோ எப்படி வெளியே வந்துச்சு? விஜய் அவர்கள் யாரு கூட வேணாலும் போகலாம், அவருடைய தனிப்பட்ட விருப்பம். விஜய் அவர்கள் கூட யாரு வேணாலும் விமானத்தில் போகலாம், அவருடைய தனிப்பட்ட விருப்பம். யார் அந்த போட்டோவை எடுத்து வெளியிட்டார்? அதனால்தான் நாங்கள் நம்முடைய சிந்தியா அவர்களுக்கு, விமான போக்குவரத்து அமைச்சர் அவருக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கடிதம் எழுதியிருக்கின்றோம், எழுத இருக்கின்றோம். யார் அந்த போட்டோவை எடுத்தாங்க? இதே போறவங்க வர்றவங்க போட்டோ எடுக்கிறதா ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் வேலையா? ஸ்டேட் இன்டெலிஜென்ஸில் போட்டோ எடுத்து திமுக ஐடி விங்கு கொடுக்கறதா அவங்க வேலையா? ஆனால் ஒரு மனிதருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே தலையிடுவதற்கு யாரும் உரிமை இல்லை. அவங்க பேசுறது பிஜேபிக்கு எதிராக பேசினா கூட நான் இந்த கட்சியினுடைய மாநில தலைவராக சொல்லுகின்றேன், இதுதான் நீங்கள் வந்து காட்டக்கூடிய அரசியல் நாகரீகம். இதுதான் திமுக வந்து மக்களை மதிக்கக்கூடிய விதம். யார் வேணாலும் எங்கே வேணாலும் போவாங்க, தனியாக அவங்க போகிறாங்க, கல்யாணத்துக்கு போகிறாங்க, அதையும் ஃபோட்டோ எடுத்து நீங்கள் லீக் பண்ணுவீங்க, ரிலீஸ் பண்ணுவீங்க, பேசஞ்சர் மேனிஃபெஸ்ட் எடுப்பீங்க. அதனால்தான் விமானத்துறை போக்குவரத்து அமைச்சரத்துக்கு எழுதுகிறோம், சிசிடிவி எக்ஸாமின் பண்ணுங்க, யார் ஃபோட்டோ எடுத்தாங்கன்னு புடிங்க, அவங்க செல்போன்லேருந்து யாருக்கு அனுப்பிச்சாங்கன்னு எடுத்து எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ளுங்க. இது முதல் விஷயம். இரண்டாவது உங்களுடைய கேள்வி.
ஐயா, அதைத்தாயா நாங்களும் கேட்குறோம். நீங்கள் விஜயோட தனிப்பட்ட ஃபோட்டோவை எடுத்து யார் போட்டதுன்னு கேட்குறீங்க. அதெல்லாம் இப்போ ரொம்ப முக்கியம் இல்லையா? இங்கே ஒரு பள்ளிக்கூடத்தில் சிசிடிவி ஃபுட்டேஜே தரமா இருக்காங்க ஐயா. அதை கொஞ்சம் உங்கள் பாஜக ஆளுங்கட்சி தானேங்க ஐயா, அதை கொஞ்சம் கேட்டு சொல்லலாமே. தமிழக பாஜக தலைவர் அவர்களே, உங்கள் ஆளுங்கட்சியில் தானே அந்த பள்ளி மாணவியை கொலை பண்ணிட்டாங்க அந்த பள்ளியில். சரி, அது பள்ளி கொலையோ தற்கொலையோ, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் ஏமையா இது வரைக்கும் அவங்களால தர முடியல, அதை கொஞ்சம் கேட்டுத்தாங்களா? விமான போக்குவரத்து துறை அமைச்சருக்கு மட்டும் நீங்கள் கடிதம் எழுத போகிறீங்க இல்லையா? அதே மாதிரி அந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கும் கொஞ்சம் ஒரு கடிதம் எழுதி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் முறையாக வாங்கி கொடுங்க பாருங்க ஐயா. ரொம்ப நன்றியாக இருக்கும். அவர் விஜய் அரசியலுக்கு வந்தால் என்ன, வரலன்னா என்ன? அவர் வரப்போய் தான் நீங்கள் இதை கேட்குறீங்களா? இப்போ அரசியல் இல்லாதவங்க யார் என்ன எக்கேடு கெட்டு போனாலும் பிரச்சனை இல்லை, அவர் அரசியலில் வந்துடணும், அவர் வந்தால் உங்களுக்கு ஆதரவு தருவார் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் தான் நீங்கள் கேட்குறீங்கன்னு தெரியுது. சரிங்களா? அவரோட கல்யாணத்துக்கு கோவாவில் கல்யாணத்துக்கு அவர் போனார், அந்த ஃபோட்டோவை எடுத்து யார் வெளியே போட்டது, இது ரொம்ப முக்கியம் இல்லைங்கய்யா. இங்கே ஒரு பிள்ளைய கொலை பண்ணிட்டு தற்கொலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதை கொஞ்சம் பார்க்கக்கூடாதா?
ஊரில் உள்ள அத்தனை பிரச்சனைக்கும் குரல் கொடுக்குற நீங்கள் ஒரு பள்ளி மாணவி, அதுவும் 18 வயசு கீழே உள்ள மாணவி, அந்த மாணவி இறப்புக்கு உங்களால் ஒரு குரல் கொடுக்க முடியலை. விஜய் அவரோட கள்ளக்காதலி கூட ஒரு கல்யாணத்துக்கு தனி விமானத்தில் போனார், அதை யாரோ ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. இதை வந்து சிசிடிவி ஃபுட்டேஜில் வர கண்டுபிடிக்கணும்னு சொல்றீங்களா? எனக்கு அதுதான் பொருட்கள் இன்னும். அவர் பல கோடி தமிழக மக்களை வச்சு மக்கள்கிட்ட அவர் பணம் நடித்து அவ்வளோ கோடி சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. ஒரு படத்துக்கு 100 கோடி 200 கோடி வாங்கிட்டு இருக்காரு. அவரோட பர்சனல் ஃபோட்டோவை யாரோ வெளியிட்டாங்க அப்படின்ட்டு அதை ஒரு பெரிய பிரச்சனையாக கேட்குறீங்களே. ஒரு 18 வயசுக்கு கீழே உள்ள மாணவி பள்ளிக்கூடத்தில் நம்பி பள்ளித்தரப்பை நம்பி படிக்க விட்ட மாணவியை கொலை பண்ணிவிட்டு அது தற்கொலைன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை கொஞ்சம் கண்டுபிடிச்சி சொல்ல உங்களால் முடியல ஐயா. ஆளுங்கட்சி தானே இருந்தது, அப்போ பாஜக தானே அங்கே அதை மத்தியில் இருக்கீங்க, கொஞ்சம் அதை கேட்டு தரலாமே நீங்கள். ஏன் அதுக்கு மட்டும் உங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜ் வேலை செய்ய மாட்டேங்குது? இந்த ஏர்போர்ட்டில் மட்டும் அது வேலை செய்யுதா? நல்லா இருக்கு அவங்க அரசியல் நாடகம்.